இது இந்த சைக்கோ நடிகர் என்ன சொல்றாரு? My dear uncle. இப்போ நாங்க திருப்பி கூப்பிடுறோம், my dear Karur. சோகா பண்ணடா நீ. யாரு எங்க தலைவரை பார்த்து இங்க உக்காந்துருக்கிற அத்தனை பேரும் ஒவ்வொரு கலைஞர் அவ்வளோ பக்தியா. எங்க அண்ணன் விஜிஆர்னா கலைஞரோட பக்தன், எங்க அண்ணன் நாசர்னா கலைஞர் பக்தன். இங்கே உக்காந்துருக்கிற எங்கள் அண்ணன் நாசர் அண்ணன் அண்ணன்லேருந்து கலாநிதி அண்ணன்லேருந்து எங்கள் அண்ணன் பூபதி அண்ணன்லேருந்து இங்கே உக்காந்துருக்கிற மாவட்ட நிர்வாகத்தில் உக்காந்துருக்கிற குமரன்லேருந்து இங்கே உக்காந்துருக்கிற எங்கள் அண்ணன் தம்பி அத்தனை பேரும் கலைஞரோட பக்தன். ஏன் தெரியுமா? ஜே அன்பழகன் கைது செய்யப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டுட்டு போகிறாங்க. நாற்காலியை காரில் எடுத்து போட்டு போய் நர்ரோட்டில் உலக தமிழனின் தலைவர் டாக்டர் கலைஞர் ரோட்டில் உட்காந்து என் மாவட்ட செயலாளரை உர்றான்னா. இது திராவிட பக்தன் இல்லை, கலைஞரின் பக்தன். எங் நாங்க எங்க தலைவன் மாவட்ட செயலாளரை உர்றையா நான் கைதாகட்டுமான்னு கேட்டவன் என் தலைவன். மாவட்ட செயலாளரை மாட்டிக்கடா, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லடான்னு சொல்றவன் அவன் தலைவன். எப்படி இது பாத்தியா?